இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வாரிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நமக்கு வந்து அடகு வச்சுருந்த டேட் வந்து ரினியூவல் பண்ணுற டேட் வந்து வந்துட்டு ஒன் இயர் முடிஞ்சிட்டு, அதனால் வந்து இப்போ வட்டிக்கே கட்டவும் காசு இல்லை. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எடுத்து அட்டை எடுத்து பார்த்துக்கிட்டு பேங்குக்கு கொடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த எடை வந்து பதினாறு புள்ளி நூறு இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அதில் கொஞ்சம் எப்போவுமே தெரியும்ல, பல்லவன் பேங்கில் வந்து நமக்கு கழிப்பாங்க. அதனால் நிகர எடை பதினாலு கிராம் தான் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கிராம் கழிச்சிருந்தாங்க. இதில் பதினாலு கிராமு இருந்துச்சு. இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கிராம் கழிச்சிட்டு தான் நமக்கு போட்டிருந்தாங்க. இப்போ இதை எப்படி கையிலையே காசு இல்லாமல் வட்டியை கட்டி மாற்றி வச்சேன் அப்படின்றத பார்க்கலாம். ஒன் ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயினும் ஒரு மோதிரமும் இருந்துச்சு. இன்னொன்றில் ஒரு செயினும் மூணு மோதிரமும் இருந்துச்சு. இது குட்டி குட்டி பொருள். கையில் காசு இல்லாதனால என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துட்டு, சரி டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலாம் தேதியே மாற்றி வைக்கிற டேட் ஆகிட்டு, இதுக்கு மேலே வந்து நம்ம லேட் பண்ணோம் அப்படின்னா வந்து கூட்டு வட்டி போட்டுருவாங்க இல்லையா? அதனால நான் என்ன செஞ்சேன், பயந்துக்கிட்டு அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு தான் ரெண்டுமே இருந்துச்சு. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு இருந்ததை ஒன்று வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆல்ரெடி, ஒரு செயினும் ஒரு மோதிரமும். இது செயின் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு பவுனுக்கு கொஞ்சம் கூட, மோதிரம் வந்து அரை பவுன் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன், இது வந்து அம்மாவோட நகை, என்னோடது கிடையாது. அப்போ அவங்க வீட்டில் நம்ம கூட வைக்க முடியாது இல்லையா, ஏன் தேவைக்காக தான் நான் வாங்கி அம்மாட்ட வாங்கி அடகு வச்சுருந்தேன். அப்போ இந்த ரெண்டு பவுனுக்கும் பார்த்து நமக்கு கூடிய சீக்கிரம் திருப்பி கொடுக்கணுமே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு அந்த இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அறுபத்தோராயிரம் ரூபாய்க்கே மறுபடியும் வந்து வைக்க சொல்லிட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பொருள், பாப்பா விட்டு செயினும் தம்பி விட்டு மோதிரம் இது எல்லாம் தான் இது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு பவனுக்கு ரெண்டு கிராம் கம்மியாக தான் இருந்துச்சு. பல்லவன் பேங்க் இதுகளில் இதுதான் ஒரு இது. ஏன்னா வந்து அதில் ரெண்டு கிராமுக்கு ஒரு ரெண்டு பவன் ஈடு வச்சோம் அப்படின்னா ரெண்டு கிராம் கழிச்சிருவாங்க. மூணு பவன் ஈடு வச்சோம்னா மூணு கிராம் கழிச்சிருவாங்க. அந்த காசு வராது. அதே இந்தியன் பேங்க்கில் நமக்கு அமௌண்ட் வந்து அப்படியே கொடுத்துருவாங்க. அப்போ நமக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி அதை பற்றின வீடியோ மேலே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கு எவ்வளோ தருவாங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா இதுவும் அறுபத்தோரு ரூபாய்க்கு தானே இருந்துச்சு. அப்போ இதுக்கு எவ்வளோ தருவாங்கன்னு கேட்கும்போது எண்பத்தி ஒரு ரூபா தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒன்றரை பவன் தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா, ஒன்றரை பவனுக்கு கொஞ்சம் கூட தான் இல்லையா, ஏன்னா வந்து ஒன்றே முக்கால் பவன் இருந்திருக்கு. அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இதில் கூட வச்சிருவோம் நம்ம வீட்டு பொருள் அப்படின்னு நினச்சிட்டு எவ்வளோ கூட தருவாங்க அப்படின்னு கேட்க சொன்னேன். எண்பத்தி ஒரு ரூபா தர்றதா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் பேரில் தான் வந்து ஈடு இருந்துச்சு, நான் வைக்கல. எண்பத்தி ஒரு ரூபா தர்றோன்னு சொல்லவுமே நான் என்ன செஞ்சிட்டேன், அப்போது எண்பத்தொரு ரூபாயுமே நீங்கள் வாங்கிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ இதுக்கு வட்டி எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நகையுமே அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு இருந்துச்சு. ஒன்றுக்கு வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரத்தி நூற்றி பத்து ரூபா வந்து வட் மொத்தம் கட்ட வேண்டியது இருந்திருக்கு. அறுபத்தேழாயிரத்தி நூற்றி பத்து ரூபா அப்படின்னா இதில் வட்டி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சில் வந்திருக்கு. கரெக்டாக அறுபத்தொரு ரூபாய்க்கு எவ்வளோ வந்திருக்குன்னா ஆறாயிரத்தி நூற்றி பத்து ரூபா ஒன் இயருக்கு கரெக்டாக வந்திருக்கு. அப்போ நான் என்ன செஞ்சேன், அந்த எக்ஸ்ட்ரா நமக்கு இருபது ரூபா மிஞ்சிச்சு இல்லையா, அப்போ அதில் என்ன பண்ணியிருந்தேன், இதில் வந்து காசை கெட்டி மாற்றி வச்சுருங்க. இதில் வந்து ரெண்டு நா ஒரு நாள்லையே ரெண்டு அட்டை மூணு அட்டையை மாற்றி வைக்கலாம். அப்போது நான் என்ன பண்ணியிருந்தேன், அப்போ ஒரே நாளில் வேலையை முடிச்சிடட்டுமே அப்படின்னு நினச்சிட்டு அதில் இருபது ரூபா கூட வச்சு இதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பத்து ரூபா வட்டியை கொடுத்தோம். வட்டியை கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் அவங்க கால்குலேட் போட்டு பார்த்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா இரநூறுவா இவங்க வந்து பிடிப்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த பல்லவன் பேங்க் பாண்டியன் பேங்க்லாம் இந்த காசு வந்து ஆசாரி கூலி ரெண்டு இடத்துல எடுப்பாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இரநூறுவா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து எடுத்திருந்தாங்க. அப்போ ஆறாயிரத்தி எழுநூற்றி முந்நூற்றி பத்து ரூபா எண்பத்தி ஒரு ரூபாயில போக நமக்கு பதிமூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுரூவா நமக்கு கிடச்சிருந்துச்சு. பதிமூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறுரூவா கிடச்சிருந்துச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன், மறுபடியும் ரிட்டன் பண்ணி அப்போ இன்னும் ஒன்றுக்கும் வட்டியை கட்டி மாற்றி வைக்கணும் இல்லையா. அப்போ என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதுவுமே பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு இருந்துச்சு. அதுக்குமே ஆறாயிரத்தி நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதுக்குமே இரநூறுவா எடுத்துகிட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு மீதி வந்தது பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதுலேயுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு இன்னொரு இடத்துல காசு எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் இரநூறுவா இரநூறுவா போய் அதில் எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு காசு வந்து போயிட்டு. ஏன்னா இங்கே அது ஒன்று எக்ஸ்ட்ரா இரநூறுவா இரநூறுவா மறு இடத்துலையும் வந்து எடுப்பாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரரூவா அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு. பாருங்கள், இதில் இதில் ஒரு இரநூறுவா, இதில் ஒரு இரநூறுவா எக்ஸ்ட்ரா நம்மள்கிட்ட போனது. ஏன்னா இந்த சீட்டில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இரநூறுவா இரநூறுவா நம்மளுக்கு பிடிச்சிட்டாங்க. சாரி, இந்த இருக்குன்னு நினைக்கேன். ம் இதில் மறு இடத்துல இரநூறுவா இரநூறுவா பிடிச்சி கிட்டத்தட்ட நமக்கு வந்து இருபது ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா நமக்கு வட்டிக்கு மட்டுமே போய்விட்டது. வட்டிக்கு போக மீதி காசு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என் கைக்கு வந்துருந்துச்சு. இப்போ என்ன செய்கிறது அப்படின்னா காசு அமௌண்ட்டு கூட கிடக்கிறத நினச்சி சந்தோஷப்படுறதா இல்லை நம்ம ஈடுலாம் அதிகமான அமௌண்ட்டுக்கு போகுது அப்படின்னு நினச்சி கவலைப்படுறதான்னு தெரியலை. ஏன்னா வந்து அறுபத்தோரு ரூபாய்க்கு இருந்துச்சு எக்ஸ்ட்ரா. இப்போது இதில் இருபது ரூபா நமக்கு கூட வச்சாச்சு. நம்ம இதை திருப்புறது தான் கஷ்டம். ஈடு வந்து அவங்க கொடுக்குற காசை நம்ம வாங்கிடலாம், பட் வந்து திருப்புறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவும் வந்து என்னமான்னு யாரும் தப்பு பண்ணாமல் காசு பார்த்துட்டு வட்டியை கட்டி மாற்றி வைக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப சூழ்நிலை சரியில்லாதனால மட்டுமே நான் இதை வந்து பண்ணியிருக்கேன்.
எனக்கு என் ஹஸ்பண்ட் வந்து பைக்கில் இருந்து விழுந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பைக் வேலை வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் போட் வந்து அதுவுமே கடலுக்கு போயிட்டு வேலையில் திரும்பி வந்துட்டு அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா வேலை. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து வள்ளத்து வேலை பார்க்குறோம். ஆனால் வட்டி கிட்ட பதிமூணு ரூபா காசு இல்லை. அந்த சூழ்நிலை தான். அப்போ பார்த்துக்கோங்களேன், வட்டிக்கு வாங்கி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, அதுலேருந்து எடுத்தால் குறைஞ்சிருமே அப்படின்றதுக்காக மட்டும் நகையில் கூட வச்சு நான் இந்த வேலை பார்த்தேன். முடிஞ்ச அளவு யாரும் வந்து இப்படி பண்ண வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து இது லாஸ் தான். முடிஞ்ச அளவு எவ்வளோ சீக்கிரம் வந்து அடகு நகையை நம்மளால் திருப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் திருப்பி எடுக்கிறது பெஸ்ட்டான ஐடியான்னு தான் நான் சொல்லுவேன். பார்ப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.